சிவலோக பண்டாரம். இந்த மகானது சமாதி கீழப்பாவூருங்கிற இடத்துல இருக்கு, தென்காசிக்கு பக்கத்தில். இந்த மகான் கீழப்பாவூர் அந்த இயற்கை ரம்மியத்தை பார்த்த பிறகு அங்கேயே நிரந்தரமாக குடிகொள்கிறார். தான் இருக்க வேண்டிய இடம் இதுதான் என்று தீர்மானிக்கிறார். ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்றார், நித்தமும் வணங்குகிறார். தனியா கொஞ்ச நாள் பண்ணிட்டு இருக்கார். ஒரு மகான் வந்திருக்கார், ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிருக்கார், பக்தர்களது வியாதிகளுக்கு மருந்து கொடுக்கிறார், மூலிகை கொடுக்கிறார் அப்படின்னு மெல்ல மெல்ல தெரிந்த பிறகு இவரை தேடி பலரும் வர ஆரம்பித்தார்கள். பலர் தங்களை சீடர்களாக இணைத்து கொண்டார்கள். சாமி, உங்களுக்கு நான் சீடனா இருக்கேன் சாமி, நான் உங்க கூடவே இருக்கேன் சாமி. பல பேர் தங்கினாங்க. வருகின்ற மக்கள் அத்தனை பேருக்கும் ஒரு மருத்துவம், ஒரு மூலிகை, ஒரு இலை, ஒரு செடி ஏதோ ஒன்று கொடுத்து அவர்களது வியாதிக்கு ஒரு நிவாரணம் கொடுத்தார். அந்த காலத்துல நாம பார்த்த பல சித்தர்கள் எப்படி மக்களோடு இணைந்தார்கள் அப்படின்னா, அவர்களது வியாதிகளுக்கு ஒரு தீர்வு சொல்கிற போது, ஒரு மருந்து கொடுக்கிற போது, அப்பதான் ஒரு நம்பிக்கையும் வரும். அப்படிதான் பல சித்த புருஷர்கள் அறியப்பட்டார்கள். இவர் என்ன பண்றார், எல்லாருக்கும் மருந்து கொடுக்கிறார். இவர் ஒரு மகான் என்பதை விட ஒரு மருத்துவராக பார்த்தவர்கள் தான் அதிகமாம் அந்த கிராமத்துல. ஒரு கிராமத்துல ஒரு டாக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த டாக்டர் என்ன மருந்து கொடுத்தாலும் குணமாறுது அப்படின்னா அந்த டாக்டர் என்ன சொல்லுவாங்க, பா தெய்வம் மாதிரி அவர் இந்த ஊர்ல இருக்கார் அப்படிம்பாங்க. ஒரு டாக்டரை, ஒரு மருத்துவரை நம்ம எப்படி பார்க்கிறோம்? கடவுளுக்கு இணையாக வச்சு பார்க்கிறோம். ஏன்னா இந்த உடம்புல எத்தனை வியாதிகள் வந்தாலும் அதுக்கு ஒரு மருந்து கொடுத்து நம்மளை காப்பாற்றுகிறார் அப்படின்னா கடவுளுக்கு அடுத்து வைத்து பார்க்கிறோம். என்ன பார்க்கறாங்க இவரை? சிவலோக பண்டாரத்தை மகானாகவும் பார்க்கறாங்க சில பேர், சில பேர் மருத்துவராகவும் பார்க்கிறார்கள். இவற்றை இன்னொன்னு என்ன, இவர் என்ன டாக்டரா? டாக்டர் கிடையாது, இவர் மகான் சித்த புருஷன். சித்த புருஷர் இவர். இவரு வரவங்க எல்லாருக்கும் இதெல்லாம் கொடுக்கிறாரு, மூலிகை இதெல்லாம் கொடுக்கிறாரு. கஞ்சி ஒன்று கொடுப்பாராம், கஞ்சி. அந்த கஞ்சியை எதுல தர, ஓலைப்பட்டையில வச்சு கொடுப்பாராம். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பார்த்தீங்களா, இந்த பனை மரத்துலேருந்து வரக்கூடிய அந்த இதெல்லாம் அதில் வச்சு கொடுப்பாங்க. இப்படி குடிப்பாங்க, இப்படி சாப்பிடுவாங்க, பனைமட்டைன்னு சொல்லுவாங்க. அதில் தான் அந்த கஞ்சியை கொடுப்பாராம். அந்த கஞ்சி வயிற்று பசியை போக்குவது மட்டுமல்ல, உடல் பிணிகள், மனப்பிணிகள் அனைத்தையும் போக்கக்கூடியது அவர் தரக்கூடிய அந்த கஞ்சி. அந்த கஞ்சி உணவு என்று சொல்வதை விட பிரசாதம் என்று சொல்ல வேண்டும். அது பிரசாதம். அது அவங்க ஒரு கோவிலுக்கு போறோம், தரிசனம் முடிச்சுக்கிறோம், சுவாமிக்கு நிவேதனம் பண்ணின ஒரு புளியஞ்சாதம் ஒரு தயிர்ஞ்சாதம் நமக்கு கொடுப்பாங்க ஒரு தொன்னையில. அது உணவா? அதை சாப்பிட்டா நம்ம வயிறு நிறையாது. நமக்கு இருக்கிற பிணிகள், உடல் பிணி, மனப்பிணி அத்தனையையும் அந்த இறைவனுடைய பிரசாதமானது அகற்றிவிடும். அதனால தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர்ல ஆரம்பிச்சு எல்லா தரப்பு மக்களும் வரிசையில நின்று அந்த தொன்னையில தரக்கூடிய அந்த பிரசாதத்தை வாங்குகிறார்கள். அதுபோல இந்த சிவலோக பண்டாரம் கொடுக்கிற கஞ்சி வயிற்று பசிக்கு ஆனது அல்ல. அந்த கஞ்சியை குடிச்சா நமக்கு எல்லா பிணியும் போயிடும், நமக்கு இருக்கிற எல்லா கவலையும் போயிடும் அப்படின்னு அந்த கஞ்சியை ஒரு பிரசாதமாக வாங்கி அதை சாப்பிட்றதுக்கு அத்தனை பேர் இவருடைய இடத்திற்கு வருவார்கள். இப்படித்தான் இந்த சிவலோக பண்டாரத்தை பத்தி அக்கம் பக்கத்து ஊர்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. ஒரு மகான் அப்படின்னா, ஒரு சித்த யோகி அப்படின்னா, அக்கம் பக்கத்துல இருக்கிற ஆலயங்கள்ல ஏதான ஒரு விசேஷம் அப்படின்னா அந்த கோவிலுக்கு போவாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு கோவில்ல விசேஷம், ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஆதீனங்களை வரவழைப்பார்கள், மடாதிபதிகளை வரவழைப்பார்கள், மகான்களை வரவழைப்பார்கள். அதுபோல ஒரு கும்பாபிஷேகம், ஒரு விசேஷம்னா மகான்கள் செல்வது வழக்கம். திருநெல்வேலியில பிரசித்தி பெற்ற கோவில் நெல்லையப்பர் கோவில். திருநெல்வேலியில அந்த நெல்லையப்பர் கோவில்ல ஆனி மாசத்துல ஒரு உற்சவம் ரொம்ப சிறப்பா நடக்கும். அந்த உற்சவ காலம், அந்த உற்சவ காலத்துல அன்றைய தினம் தேரோட்டம். தேர் பார்த்திருக்கீங்க இல்லையா? இந்த தேருங்கிறதுக்கு அத்தனை சிறப்புகள் உண்டு. ஒரு ஆலயத்துல உற்சவ காலத்துல தேரானது மாட வீதிகளை வலம் வரும். திருவாரூர், மன்னார்குடி, ஸ்ரீவில்லிபுத்தூர், கும்பகோணம், சாரங்கபாணி கோவில், இது போல பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் தேர் ரொம்ப விசேஷம். அந்த தேர் அசைந்து அசைந்து ஆடி வருகிற போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தையும் தரிசித்து அந்த தேர் சென்ற தடத்தையும் தரிசிப்பார்கள் பக்த கோடிகள். அத்தனை சிறப்பு அந்த தேருக்கு. இந்த தேருங்கிறது என்ன? தேரோட கான்செப்ட் என்ன தெரியுமா?
அந்த காலத்துல எல்லாராலையும் கோவிலுக்கு போக முடியாது. ஒரு வீட்டில் வியாதி படுக்கையில் ஒருத்தர் இருப்பார். ஒரு 80, 85 வயசு, 90 வயசு இருக்கும். அவரால் கோவிலுக்கு போக முடியாது. அவர் வீடு தேடி கோவிலே வருகிறது. ஒரு தேரை பார்த்தீங்கன்னா கோவிலோட அமைப்பு காணப்படும். கருவறை, கருவறைக்குள்ள தெய்வம் அப்படி இருக்கும். அந்த தேரோட்ட விழா நெல்லையில் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சி என்ன, நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.